பல்வேறு வாளி பதை பார்த்து பல்வேறு வாளி புதை பார்த்து உடன் போத ஏவி வில் வேடர் ஆயத் துடிமேவி ஒலிக்கு முன்றில் சொல் வேறு வாழ்த்த திசை தோறும் துதைந்து விம்ம வல் ஏறு போல்வார் அடல் வாளி தெரிந்து நின்றார். சொன்னார் நம்முடைய நாயனார். இப்போ அந்த இவர் அந்த வேட்டை தொழில் செய்வதற்காக இப்படி புறப்பட்டு வருகிற அந்த நிலை சொல்ல, பல்வேறு வாளி, அதாவது அம்புகள் என்னென்ன வகையான வேண்டுமோ அவற்றெல்லாம் சிறு அம்பு பெரிய அம்புகள் அப்படின்னு வேறுபடுத்தக்கூடியவன் அவற்றெல்லாம் எடுத்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது முதுகுப்புறத்தில் அந்த அதுக்கு பேர் அம்பார துணின்னு சொல்லுவாங்க. அம்பார துணி. அதுபோல் அந்த அம்பார கூடு என்றும் அம்பார துணி என்றும் சொல்வது. ஒரு கூடு போல் அப்படி கீழ்ப்பகுதி கூர்மையாக இருக்கும், மேலே விரிந்திருக்கும். இந்த அம்புகளை அப்படியே கீழ்ப்பகுதியாக வச்சுப்பாங்க. அப்படி இப்படி எடுத்தால் நாணில் ஏற்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த அம்பினுடைய கூர்மையான பகுதி முதுகு பகுதியில் கீழ் நோக்கி இருக்கும். அந்த கூண்டுக்குள்ளே அது அப்படியே கீழே இருக்கும். இப்படி தான் வச்சுருப்பாங்க. அதை அப்படி இப்படி கை பின்னாடி விட்டு கையை அப்படி எடுத்தால் நான் ஏற்றி விடணும். அப்படி தான் வச்சுருப்பது வழக்கம். அதனால் அந்த அம்புகளை பார்த்து பார்த்து தேர்வு செய்து எடுத்துக்கொண்டார். எனவே பல்வேறு வாளி புதை பார்த்து உடன் போத. அதுக்கப்புறம் ஏவி. இந்த ஏவுதல் அப்படின்னா யாரை அப்படின்னு கேட்டால், இந்த வேட்டை தொழிலுக்கு போக முன்னாடி அதுக்குன்னு சில ஆயத்த பணிகள் இருக்கின்றன. எப்படி ஒரு மன்னன் ஒரு நாட்டின் மீது போர் தொடக்கணும் அப்படின்னா அதை முதல்ல தன் வேவு ஒற்றர் படையை அனுப்பி இப்போ போர் செய்வதற்கான சூழல் இருக்குதா பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க போய் ஒற்றறிந்து வந்து, மன்னா இந்த நேரம் நாம் போனால் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு அந்த வேவு படை வந்து சொல்லணும். ஒற்றர் படை, ஐந்தாம் படைன்னு அதுக்கு பேர். காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, ஆனைப்படை, இந்த 4 படையோடு ஐந்தாம் படை, அதுக்கு பேர் ஒற்றர் படைன்னு பேர். இங்கே இருக்க ரகசியத்தை அறிந்து வந்து சொல்பவர்கள். இந்த ஒற்றருக்கு ஒற்றர் உண்டு என்று திருக்குறள் சொல்லுது. நீ ஒற்றன் ஒரு ஆள் அனுப்பிச்சு நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பக்கூடாதான். ஒருத்தனை அனுப்பிச்சினிங்கன்னா அவன் ஒழுங்காக ஒற்றறிகிறான்னா இன்னொரு ஒற்றனை அனுப்பணுமா? திருக்குறள் சொல்லு. ஒரு நேரடியாக ஒருத்தன் மட்டுமே போய் பார்த்து வந்து நம்பிடாத, ஒற்றனுக்கு ஒரு ஒற்றனை வச்சிரு அப்படின்னாங்க. அது மாதிரி இன்றைக்கி நம்ம எத்தனை அமைப்புகள் இருக்கின்றன அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி இதெல்லாம் ஒரு நாடு தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு இன்றியமையாத படை ஐந்தாம் படை.
அதுக்கு தான் இன்றைக்கி நாம் பார்க்கிறோம். ஒரு எல்லா நாட்டுகளிலும் அந்த போல் ஒரு படை, வெளியே தெரிகிற படை ஒன்று இருக்கும், வெளியே தெரியாத ஒரு படை இருக்கும். அது மக்களோடு மக்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் அவங்க அரசு சார்ந்தவர்கள் என்று கண்டுபிடிக்க முடியாத வண்ணம் இருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டுக்காரன் வேறொரு நாட்டில் இருப்பான். இப்போ இந்தியாவினுடைய அந்த ஒற்று அறிகிறவர்கள் எல்லா நாட்டிலையும் இருப்பான். எப்படி இருப்பான்? அந்த நாட்டு பிரஜை போலவே இருப்பான். அவனை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் மற்ற நாட்டுக்காரன் நம்ம நாட்டில் இருப்பான். இவன் எங்கெங்கே அங்கங்கே இருந்து சாதாரண ஒரு தொழில் செய்வது போல் ஏதோ ஒரு வேலை செய்யணும். ஏன் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறிப்புகளையும் அவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதான் வேலை. இவங்கெல்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களான்னு ஒரு குரு வச்சுருப்பாங்க. இது போல் எல்லா காலத்திலும் உண்டு. அரசர் காலத்திலும் உண்டு, அரசு காலத்திலும் உண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இங்கே ஏவி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒற்றர் படை, அது வேவு படைன்னு பேர். இப்போ நம்ம போவது சரியாக இருக்குமா அப்படிங்கிற வகையில் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் முதல்ல புறப்படலாம், தயாராகுங்க அப்படின்னாச்சு. முதல் அந்த படை போகணும். அதுக்கு அடுத்தது இந்த வலையை தூக்கிக்கிட்டு அந்த விலங்குகளெல்லாம் வளைப்பதற்கான வலை முதலாற்று சுமந்து செல்லுகிற கூட்டம். இதில் இதுதான் முன்னே போகணும், இதுக்கப்புறம் இது வரணும், இதுக்கு அப்படிலாம் ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில் ஏவி வில் வேடர் ஆயத்துடி மேவி ஒலிக்கும் ஒன்றில் போர்க்கள அந்த காட்சி அந்த இடத்துக்கு வந்து நின்று சொல் வேறு வாழ்த்த, திண்ணனார் வாழ்க, தலைவர் வாழ்க, வேடர் கூட்டம் வாழ்க என்று அந்த கூட்டம் வாழ்த்துக்களை முழக்க திசைதோறும் துதைந்து வெம்ம, எல்லோரும் ஆனந்த களிப்பில் இருக்கிறாங்க. ஏன்? ரொம்ப நாளாச்சியா வேட்டைக்கு போய் ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. இதுதான் எப்போவுமே நீங்கள் அந்த வேட்டை தொழில் செய்பவனுக்கு வேட்டை செய்யலைன்னா தான் சோறு, வேட்டை நடந்துக்கிட்டே இருந்தால் தான் அவனுக்கு ஒரு உற்சாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் இங்கே அவங்க அந்த நீண்ட இடைவெளிக்கு பிறகு செல்வதனால ஒரு தன்னை மீறி ஒரு உற்சாகம் அவங்களுக்கு. எனவே திசைதோறும் துதைந்து விம்ம வல் ஏறு போல்வார், சிங்கம் போன்று இருக்கக்கூடியவர் அடல் வாளி தெரிந்து நின்றார். எனவே வெற்றி பொருந்த அதுக்குரிய வில் அம்பு முதலானவற்றை எடுத்துக்கொண்டு நிற்கிறார்.